விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதியில பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிக்கிறோம். உத்தமர் ஓமந்தூரார் திருவுருவப்படம் சட்டமன்றத்தில் நானே திறந்து வைத்தேன். நானே திற அவருக்கு அரசு விழா எடுக்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து அரசு விழா எடுக்கிறோம். விளாத்திக்குளத்தில் இசை மாமேதை நல்லப்ப சுவாமிகள் நினைவு சின்னம் அதிமுக ஆட்சியில் அமைக்கப்படும். எட்டயபுரத்தில் உள்ள உமரப்புலவர் நினைவிடத்தில் ஆண்டுதோறும் அரசு விழா ஏற்பாடு செய்தது. மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவுருவச் சிலையை சென்னையில் அமைப்பிற்கு இடஒதுக்கி பூர்வாங்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டது அதிமுக ஆட்சியில். இந்த பகுதி வறண்ட பூமி. இன்றைக்கு விளாத்திக்குளம் ஒரு வறண்ட பூமி. இந்த பகுதியில நல்ல விவசாயிகள் நீர் கிடைத்து வேளாண் பணியை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது தாமிரபரணி வைப்பார் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தோம். நில எடுப்பு பணியெல்லாம் மேற்கொள்ளிட்டு இருந்தோம். ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திமுக ஆட்சி வந்த பிறகு கைவிடப்பட்டு விட்டது. மீண்டும் உங்களுடைய பேர் ஆதரவின் மூலமாக அடுத்த ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் தாமிரபரணி வைப்பாறு திட்டம் நிறைவேற்றப்பட்டு இந்த வறண்ட பூமி செழிப்பா பசுமையா நல்ல விளைநிலங்களாக மாற்றி கொடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.